சற்று முன் திமுகவில் இணைந்தார் semmalai. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவியால் அதிர்ச்சியில் அதிமுக. போக போக பார்த்தால் அதிமுக என்கின்ற கூடாரமே காலியாகும் அளவில் அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளிகளும் முக்கிய அமைச்சர்களும் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து வருவது தற்போது வாடிக்கையாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்போதும் அதிமுகவிலிருந்து ஒரு முக்கிய புள்ளி விலகி திமுகவில் இணைந்திருப்பது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. புதுக்கோட்டை அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டைமான் திமுகவில் இணைந்திருக்கிறார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சில தினங்களுக்கு முன்பாக திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்து கொண்டார். அதிமுக கட்சி போகின்ற போக்கே சரியில்லை என்றும் அதிமுகவில் மதவாதத்தை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்டு வருகின்றனர் என்றும் கார்த்திக் தொண்டைமான் பேட்டியளித்திருக்கிறார். மேலும் தமிழகத்தில் மதவாத சக்திகள் தலைதூக்கக்கூடாது என்ற நோக்கத்துடன் முதல்வர் மு க ஸ்டாலினின் நல்லாட்சியில் தமிழகம் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நான் அதற்கு உறுதுணையாக இருந்து அனைத்து கட்சி பணிகளையும் மாவட்ட கழகத்தில் பணிகளையும் இணைந்து நிச்சயமாக செய்ய தயாராக இருக்கிறேன் என்று உறுதி கூறுகிறேன் என்று கூறியிருக்கிறார். அப்போது செய்தியாளர்கள் எழுப்பிய பல கேள்விகளுக்கு பதிலளித்த கார்த்திக் தொண்டைமான், அதிமுக மதவாத சக்தி கட்சிகளுக்கு உறுதுணையாக போகிறார்கள். அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவர்களது செயல்பாடுகளும் சரியாக இல்லை. கட்சி போகின்ற போக்கே சரியில்லை. இதன் காரணத்தினால்தான் நான் திமுகவில் இணைந்தேன் என்றும் அவர் கூறினார். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்ததால் அதிருப்தி அடைந்த அன்வர் ராஜா அக்கட்சியிலிருந்து ஏற்கனவே விலகி அண்மையில் தான் திமுகவில் இணைந்தார். அவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக சார்பில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் அவர் பணியாற்றியிருக்கிறாராம். மேலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலிலும் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறார். எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அதிமுகவின் உறுப்பினராக இருந்த அன்வர் ராஜா திமுகவில் ஐக்கியமான நிலையில் தற்போது புதுக்கோட்டையில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவாகவும் திமுகவில் இணைந்திருக்கிறார். மேலும் அது மட்டுமில்லாமல் அன்வர் ராஜாவுக்கு பிறகு அடுத்ததாக அதிமுகவின் முக்கிய புள்ளி ஒருவர் திமுகவில் இணைவதாக கடந்த சில ஒரு மாதமாகவே சமூக வலைதளங்களில் தகவல்கள் கசிந்து வந்தது. ஆனால் அந்த முக்கிய புள்ளி குறித்த தகவல் எதுவுமே வெளிவராமல் இருந்து வந்ததால் தற்போது மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செம்மொழி திமுகவில் இணைய உள்ளதாக இதற்கு ஸ்டாலினும் வரவேற்பு தெரிவித்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. விரைவில் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்தித்து செம்மொழி அவர்கள் திமுகவில் இணைய உள்ளதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் அதிமுக தலைமையினை எடப்பாடி பழனிசாமியை இதில் பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்றே சொல்லலாம்.